அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம்மில் பலர் சூரிய வெளிச்சத்தை பார்த்தாலே அலறி அடித்துக்கொண்டு ஓடுவோம். காரணம், நம் சருமத்தின் நிறம் கருமையடைந்துவிடும் என்று. சூரிய ஒளியின் நன்மையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வருகிறது. அவர்கள் சூரிய ஒளி நன்மையை பற்றி தெரிந்தால் அவ்வாறு நினைக்க மாட்டார்கள். சூரிய ஒளியால் அப்படி என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதிகாலை சூரிய ஒளியின் கதிர்கள் நம் மீது படுவதினால் நம் உடலுக்கு விட்டமின் டி சத்து கிடைப்பதோடு மட்டுமின்றி அதன் மூலம் உடல் எலும்பு வளர்ச்சிக்கு உறுதுணையாகும் கால்சியத்தையும் அதிகரிக்கிறது. இதன் மூலம் எலும்பு வலுவாகி தேய்மானம், மூட்டுவாதம், கழுத்து, இடுப்பு வலி பாதிப்புகள் குறைகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் ரிக்கெட்ஸ் எனப்படும் எலும்புருக்கி நோயை குணப்படுத்த அதிகாலையில் பிறந்த குழந்தையை சிறிது நேரம் சூரிய வெளிச்சம் படுமாறு வைத்திருப்பார்கள். அவ்வாறு வைத்திருப்பதன் காரணம், குழந்தையின் எலும்பு மேன்மையடைவதன் காரணமாக எலும்பு முறிவு அல்லது எலும்புகளில் குறைபாடுகளை கட்டுப்படுத்த சிறிது நேரம் குழந்தையை அதிகாலை வெயில்ல காட்டுவார்கள். அதிகாலை சூரிய கதிர்கள்ல இருந்து விட்டமின் டி சத்து நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிறது. எனவே லிப்போசைட்ஸ் என்னும் இரத்த வெள்ளை அணுக்களின் ஆற்றலை அதிகரிக்க இது உதவுகிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுக்களின் பாதிப்புகளை உடலிலிருந்து களைத்து கவசமாக சூரிய ஒளி மூலம் கிடைக்கும் விட்டமின் டி இருக்கிறது. தினமும் அதிகாலையில சூரிய ஒளி இருக்கும் இடத்தில் சிறிது நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அப்போது உங்களது மனம் அமைதியடையும். இதனால நீங்கள் புத்துணர்ச்சி அடைந்து மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். மேலும் மகிழ்ச்சி ஹார்மோன்கள் உடலுக்கு அதிகம் கிடைப்பதனால் அன்றைய நாள் முழுவதும் மன அமைதியுடன் காணப்படுவீர்கள். இளம் வயதினர் மற்றும் வயதானவர்கள் தினமும் அதிகாலை சிறிது நேரம் கண்களை மூடி சூரியனை நோக்கியவாறு அமர்ந்திருந்தால் சூரிய ஒளியின் ஆற்றல் கண் பார்வை திறனை அதிகரிக்க செய்யும். கண் பார்வை திறனை அதிகரிக்க சூரிய ஒளி ஆற்றல் உதவுகிறது. அதிகாலை சூரிய ஒளி வெயில்ல சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் உணவு சத்துக்களை உடலுக்கு அளிக்கும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது.
இதன் மூலம் உடலுக்குள் இருக்கும் தேவையற்ற கொழுப்புக்கள் கரைந்து உடல் எடையை சீராக குறைக்கிறது. எனவே உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் தினமும் அதிகாலை சூரிய ஒளி வெளிச்சத்துல அமர்ந்திருங்க அல்லது அதிகாலை சூரிய ஒளி வெயில்ல நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. உடல் எடை குறையும். இந்த அதிகாலை சூரிய ஒளி உயர் இரத்த அழுத்த பாதிப்பு உள்ளிட்ட இதய கோளாறுகளை தடுத்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. தினமும் அதிகாலை சூரிய ஒளி வெளிச்சத்தில் சிறிது நேரம் இருந்தால் முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளான முகப்பரு, சிரங்கு மற்றும் தோல் வியாதிகள் அனைத்தும் சரியாகிவிடும். உடல் நலிந்தோர், கை கால் தோல் பாதிப்புள்ளோர் பாதிப்புள்ள இடங்கள்ல வெயில் படுமாறு இருந்த பின் பாதிப்புள்ள உடல் பாகத்துல தேங்காய் எண்ணெயை தடவி சற்று நேரம் நிழலில் இருந்து வர சரும பாதிப்புகள் நீங்கும். அதிகாலை சூரிய ஒளி வெளிச்சத்தில் சிறிது நேரம் நாம் அமர்ந்திருந்தால் உடலுறுப்பு ஆற்றல்களை மேம்படுத்தி உடல் செரிமான ஆற்றல்களை அதிகரிக்கிறது. அதிகாலை சூரிய ஒளி என்பது காலை 9 மணி வரைதான். அதற்கு மேல் சென்றால் சூரியனின் புற ஊதா கதிர்களின் தாக்கம் சருமத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்கு மேல் நாம் வெளியே சென்றோம் என்றால் நம்மை அந்த கதிர்களின் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ள கண்களுக்கு கண்ணாடி மற்றும் தலைக்கு தொப்பி அணிந்து வெயிலின் தாக்குதலிலிருந்து தப்பிக்க வேண்டும். மேலும் நாம் பகல் நேர வெயில்ல அதிக நேரம் இருந்தோம் என்றால் சரும பிரச்சனைகள், வியர்க்கூறு, சூட்டுக்கட்டிகள் மற்றும் சரும புற்றுநோய்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. ஸோ காலை வெயில் மட்டுமே உடலுக்கு நன்மையை தரும். அதனால் அதிகாலை சூரிய ஒளியில் சிறிது நேரம் அமர்ந்திருங்கள், நடைப்பயிற்சி செய்யுங்கள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா அதிகாலை சூரிய ஒளியில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குதென்று? ஸோ இனி அதிகாலை சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கும் ஆற்றலை மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.